என்ன சீவா, நீ வெள்ளத்தில் மாட்டான்னு சொல்லி எல்லாரும் நிற்காம நீ இங்கே வந்து மீன் தின்னுட்டு இருக்கா?
ஆமா, எல்லாரும் மெசேஜ் பண்ணிட்டே கிடக்காங்க. எனக்கு கமெண்ட் பண்ண நேரம் இல்லாம இருக்கேன். எல்லாரும் நான் தூத்துக்குடியில தண்ணியில மாட்டிட்டு கிடக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நான் அங்க மீன் கழுவிட்டு கிடக்கேன். எனக்கு அதுக்கு நேரம் இல்லை.
ம்.
நிறைய கமெண்ட்டுக்கு நான் இப்போ ஒரு 2-3 நாளாவே கமெண்ட்டுக்கு ரிப்ளையே பண்ணலை. எல்லாருக்கும் எப்பயும் ரிப்ளை பண்ணிடுவேன். எனக்கு ஒரு 2-3 நாளாக ரிப்ளை பண்ண நேரம் இல்லாமல் சுத்திட்டு இருக்கேன்னா அதனால சொல்ல முடியல.
எங்கே சுற்றிட்டு இருக்க?
வீட்டுக்குள்ளேயே சுத்திட்டு
பைத்தியமா இவன்.
உங்க பிள்ளைய வச்சுக்கிட்டு சமாளிக்கப்படிய பாடு எனக்கு தான் தெரியும். என்ன அவளை வச்சுக்கிட்டு பண்ண முடியல. சரி மக்களே, நான் சேஃபாக தான் இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. நான் சென்னையில தான் இருக்கேன், சரியா? எல்லாரும் வந்து தூத்துக்குடியில திருநெல்வேலியில கிடக்கேன்னு நினச்சிட்டு எல்லாரும் கேட்டுட்டே கிடக்குறீங்க. சென்னையில வெள்ளம் வரும்போது நாங்கள் வெள்ளத்துல இருந்தோம். வெள்ளம் வந்து எங்க பக்கத்துல ஓடி போச்சு.
இதில் நோட் பண்ணியா? அப்போ யாருமே நம்ம வீடியோ ஒழுங்காக பார்க்கல.
என்னது? ஆமா ஜீவாஸ்.
ஏன்னா நம்ம இங்கே இருக்கும்போது இங்கே இருக்க எல்லா வீடியோவும் போட்டோம்.
ஆமா
அப்போ இவங்க பார்க்கல, அதனால தான் கேட்குறாங்க மறுபடியும் மறுபடியும்.
ஆமா, பாதி பேருக்கு jeevasivan lifestyle channel வந்து இருக்கதே தெரிய மாட்டேங்குது. அதுல தான் வந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன்னா அதுல தான் நாங்கள் போடுவோம். ஸோ அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சாதான் உங்களுக்கு தெரியும் நான் எங்க இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், அப்படி மீன் கழுவிக்கிட்டு இருக்கேன் தெரியும், சரியா? அதனால அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு 2-3 நாளாக கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியல, சாரி. நான் சீக்கிரமாக எல்லா கமெண்ட்டையும் ரீட் பண்ணி ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் வந்து அப்புறம் என்னது,
என்ன மீன் இது?
என்ன மீன்? கவலை மீன். என்னை மாதிரி கவலையாக இருக்கும் அந்த மீன், கவலை மீன்.
அந்த மீனை பிடிச்சி கொண்டு அது கவலை தான் படும்.
இல்லை, அது தண்ணிக்குள்ளே இருக்கும்போதே கவலையோடயே இருக்கும் அந்த மூஞ்சி, என்னை மாதிரியே இருக்கும் பாவமா.
நான் தான் பாவம். ஆ மேலே
அதனால அது பேர் கவலை மீன். அதனால அதை கழுவி இப்போதான் வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. இப்போதான் வேலையிலேருந்து வந்தாங்க. வரும்போது மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால சரி கையோட கழுவி வச்சிடலாம், காலையில் வச்சாலும் சரி இல்லை ராத்திரியே வச்சாலும் சரி, நம்ம ராத்திரி வீடியோ பண்ணும்போது அப்படியே கையோட வேலையை முடிச்சு விட்டுறலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். பார்க்கணும், மீன் குழம்பு என்னத்தையாவது ஒன்று வச்சு விடணும். இங்கே தான் இருக்கேன், சென்னையில் தான் இருக்கேன்ப்பா. இங்கே தான் இருக்கோம். அப்புறம் என்னது, தண்ணி வந்து எங்கள் ஊர்லேயும் வெள்ளம் வந்துச்சான்.
ஆமாப்பா, வெள்ளம் வந்துச்சாம். ஊர் ஊர் வரைக்கும் வந்துருச்சாம்.
ஆமாம்.
ஊர்னா வீடெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படல, கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் வந்திருக்கும் போல இருக்கு.
ஊர்காத்த மாரியம்மன் தடுத்து நிப்பாட்டி வேற ரூட்டில் டைவர்ட் பண்ணி விட்டாப்ல.
கொஞ்சம் வந்துச்சு. அதை வச்சுதான் இந்த ஸ்டோரிலாம் போட்டு அடக்கேன். சரி, ஓகே, நம்ம வந்து கார்ட்டூன் வீடியோவில் நம்ம மீதி கதையை பார்ப்போம். நான் சேஃபாக இருக்கேன். அந்த மாதிரி கேட்ட கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் தான் அந்த வீடியோ. அவங்களுக்கு சரி சொல்லிடலாமே அப்படின்றதுக்காண்டி தான் அந்த வீடியோ. சரி, பார்த்துக்கோங்க, நான் அங்கே தான் இருக்கேன், சேஃபாக இருக்கேன்.
<laughs> ஓகே.
ஓகே மக்களே, thank you.